கிறிஸ்மஸ் வந்தாச்சு, ஜாங்கிரி செஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கிறிஸ்மஸ்க்கு சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. சின்ன பணியார கடை இருந்தால் போதுங்க, சூப்பர் டேஸ்ட்டில் நம்ம பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நை சூப்பராட்டு மினி ஜாங்கிரி பண்ண போகிறாங்க கிறிஸ்மஸுக்கு. இந்த வருஷம் மினி ஜாங்கிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம பெரிய கடாயில் பண்ணும்போது அப்படியே புளியும் போது நமக்கு ஆவி வந்து கையில் படுங்க. நம்ம பணியார குழி இருக்கு பாருங்க, பணியார கடாய், அந்த கடாயில் பண்ணோம்னாக்கே நமக்கு ஆவியே அடிக்காது. பால் கவரு அது இல்லாட்டி பைப்பிங் பேக் இருந்துன்னா அதை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாட்டு ஈஸியாக பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது, ரொம்ப செலவு நமக்கு அதிகமாகாது. ஜாங்கிரி வந்து நிறைய கிடைக்குங்க. ஒரு டம்ளர் நம்ம பருப்பு உளுந்து பருப்பு ஊற போட்டு அரைச்சோம்னா ஒரு கிலோ கிடைக்குங்க நமக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பெனிஃபிட் கிடைக்கி நமக்கு. அதில் கடையில் போய் வாங்குறதோட இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஆரோக்கியமாட்டு நம்ம வீட்டில் எப்படி பண்ணி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே ஜாங்கிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சின்ன குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு அரை கிலோ கிடைக்கும். கொஞ்சம் பெரிய டம்ளராக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ கிடைக்குங்க. இது நல்லா ரெண்டு மூணு மட்டும் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து நம்ம ஊற போடணுங்க. ஒன் ஹவர் ஊறினா போகிறோம், ரொம்ப நேரம் ஊறக்கூடாது, நீர்த்து போகும். நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். கழுவி வச்சுங்க. ஒரு பிளேட்டை வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
உளுந்து ஊற போட்டு ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. தண்ணி வடிகட்டிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் நிறைய குடிக்குங்க உங்களுக்கு. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் அரைஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அந்த இனிப்பு வந்து தூக்கி கொடுக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டில் தோசைக்கு மாவு அரைக்கும் போது உளுந்து அரைப்போம் பாருங்கள், அதில் கூட நீங்கள் கொஞ்சம் எடுத்து நம்ம ஜாங்கிரி பண்ணலாங்க. நல்லா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா தண்ணி அதிகமாயிட்டுனா உங்களுக்கு எண்ணெய் நிறைய குடிக்குங்க. எண்ணெய் குடிக்காத அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைஞ்சிருச்சுங்க. சின்ன அந்த குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் தான் போட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். குருணை எதுவும் இருக்கக்கூடாதுங்க. குருணை எதுவும் இல்லாமல் நல்லா ம நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம உப்பு போட்டாச்சு இதில். இப்போ இதில் வந்து தேவையான பொருட்கள் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை பாகில் கொஞ்சம் போடணும், இதில் கொஞ்சம் போடணுங்க. அப்புறமேட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி கார்ன்ஃப்ளவர் மாவுலேயும் பண்ணலாம், அரிசி மாவும் கூட கொஞ்சம் போடலாங்க. அரிசி மாவு போட்டேன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக எடுக்காது, இல்லாட்டா எண்ணெய் நிறைய குடிக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவும் போட்டுக்கோங்க. இருக்கட்டும், நம்ம காணலன்னா அப்புறம் போட்டுக்கலாம். பைனாப்பிள் எசன்சிங்க கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம நல்ல வாசனையாக இருக்கும் ஊற்றுனீங்கன்னா. இதையும் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம கடையிலலாம் அதை ஊற்றி தான் பண்ணுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்துன்னா ஊற்றிக்கோங்க, ஆப்ஷன் தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரும் ஆப்ஷன் தாங்க. ஃபுட் கலர் வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோக்காண்டி ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. மாவு வந்து நல்லா பதமாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. சர்க்கரை பாவு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாவு காய்ச்சதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. சர்க்கரை எடுத்துக்கலாங்க. எந்த கப்பால் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப்பு ஆட் பண்ணிடணுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு தண்ணிங்க. ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிடணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம்.
இதில் கொஞ்சம் மட்டும் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிடலாங்க. ஃபுட் கலர் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும், நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து அப்படியே கிடந்துச்சுன்னா அடி பிடிச்சிருங்க. அதனால் கொஞ்சம் கிண்டி கொடுங்க கரையுது இல்லையும். நல்லா டார்க்காக இருக்குது கலர். மஞ்சள் தூள் போட்டாலும் வாசனை இருக்காதுங்க, மஞ்சள் வாசனை அடிக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் மஞ்சள் தூள் வேணால் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சர்க்கரை பாகு வந்து கம்பி பதம்லாம் வராண்டாங்க. நம்ம குலாப் ஜாமுனுக்கு காய்ச்சுவோம் பாருங்கள், நமக்கு பிசு பிசு தன்மை வந்தால் போதுங்க. ரொம்ப கம்பி பதம்லாம் வரணும்னு வேண்டாம். அந்த அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் அந்த ஜூஸ் வந்து நம்மளுக்கு உள்ள ஜாங்கிரி உரியும். பிசு பிசுன்னு ஆயிட்டுனாக்கே அந்த ஜாங்கிரி வந்து உரியாது. அதனால் கொஞ்சம் இளக்கமாக வச்சுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சிருச்சு, கொஞ்சம் கொதிக்கட்டும். சர்க்கரை பாகு நல்லா காஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா பிசு பிசுன்னு வந்துடுச்சுங்க. இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு ஓரத்தில் வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம சுட சுட சாங்கிரி எடுத்து அதில் போட்டுடணுங்க. ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு வந்து நம்ம பாக்கெட்டில் அடைச்சிக்கிடலாங்க. இந்த மாதிரி பைப்பிங் பேக் இருந்ததுன்னா கேக்குக்கெலாம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பேக்குங்க. பொடி ஓட்டலுக்குள்ளே தான் வச்சுக்கோங்க. இதுலேயும் நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி பால் கவர்லேயும் பண்ணலாங்க. பால் கவரை நல்லா கழுவிட்டு நம்ம இதில் மாவு அடைச்சிக்கலாம். இந்த மாதிரி இப்படி ரேசாக மடித்து விட்டுறணுங்க. மடித்து விட்டுட்டு நம்ம மாவு எடுக்கணும். அப்புறம் தான் உங்களுக்கு வந்து கவர்லெல்லாம் ஒட்டாதுங்க, அந்த கையிலெல்லாம் ஒட்டும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம உள்ளுக்கு எடுத்துட்டு கவரை வந்து பேக் பண்ணிடணுங்க. ஒரு ரப்பர் பாயிண்ட் போட்டுருங்க. ஒரு ரப்பர் போட்டு இந்த மாதிரி டைட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. கடைசியில் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பைப்பிங் பேக்கில் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய த டம்ளர் எடுத்துக்கணுங்க. கிளாஸ் எடுத்துகிட்டு இந்த கிளாஸில் வந்து நம்ம இப்படி மடித்து விடணும். கவரை மடித்து விட்டுட்டு நம்ம வச்சோம்னா மேலே வரைக்கும் ஆகாதுங்க. இந்த மாதிரி கவரை வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம மாவை ஆட் பண்ணிடணும். ஈஸியாக பண்ணிடலாம்.
அதில் ரெண்டு கையிலையும் ஆயிரும். மாவு உள்ளே அடைக்கும் போதும் எல்லா இடமும் ஆயிட்டுனா நம்ம புளியறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம எடுத்தோம்னா உள்ளுக்கு போயிருங்க, கையிலலாம் ஆகாது. நம்ம மேலே சுற்றி வச்சுட்டு கையில் அப்படி சுற்றி முறுக்கி வச்சுட்டு புழிஞ்சோம்னா அழகாக விழுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி பண்ணுறது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி இண்டாலியத்துக்குள்ளே பணியார குழி இருந்ததுன்னா இதில் பண்ணுங்கங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய குழியாக இருக்குது. நார்மல் நம்ம நான்ஸ்டிக்கில் உள்ளதில் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இண்டாலியத்தில் வந்து இதை விட பெருசாகவும் கிடைக்கி, இந்த மாதிரியும் கிடைக்கி. இந்த மாதிரிலாம் வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வடை சுடணுனாலும் இதிலே போட்டு சுட்டுக்கிடலாம். அதே மாதிரி முறுக்கு சுடலாம். முறுக்கு சுட்ட வீடியோ வந்துருச்சு பாருங்கள். பணியார குழியில் தான் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வந்துருச்சுங்க, கிடச்சிருச்சு. இப்போ இன்றைக்கி ஜாங்கிரி வந்து இதில் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு கரண்டி ஒவ்வொரு குழியில் ஊற்றினா கரெக்டாக வருங்க உங்களுக்கு. அடுப்பை வந்து இதமாக வச்சு எடுக்கணும். இந்த கிறிஸ்மஸுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆனவங்கெல்லாம் இந்த மாதிரி ஜாங்கிரி செஞ்சு பாருங்கங்க. ஃபேமிலியில் வந்து நல்ல பேர் வாங்க தான் கஷ்டம் கஷ்டங்க. அதனால் இந்த மாதிரி ஜாங்கிரி பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் அசத்துங்க. எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. என்றைக்குமே கல்யாணம் முடிஞ்சு போனால் நல்ல பேர் எடுக்கணுங்க. குடும்பத்தில் வந்து ஃபேமிலியில் வந்து நல்ல பேர் எடுத்தால் தான் அந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். எவ்வளோதான் இருந்தாலும் நம்ம பொறுமையாக போகணும். பொறுமையாக போனாக்கியா எல்லாமே ஈஸியாக நடக்கும். இப்போ எண்ணெய் ஹீட்டாயிருச்சுங்க, நம்ம புழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங் பேக் வச்சு புழிஞ்சு ஊற்றுறாங்க. இந்த மாதிரி மேலே மேலே முறுக்கு மாதிரி புழிஞ்சு ஊற்றுங்க, கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மேலே ரவுண்டாக புழிஞ்சு ஊற்றுனாலும் புழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. பூ பூவாக வரையினாலும் பூ பூவாக வரைஞ்சிக்கோங்க.
எவ்வளோ அழகாக உழுது பாருங்கள். முழு உளுந்து கிடக்கக்கூடாது, அதே மாதிரி குருணையாகவும் இருக்கக்கூடாதுங்க. குருணையாக முழு உளுந்தாட்டெலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பைப்பில் போய் அடைச்சிக்கிடும், உழாது, கஷ்டம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை புழிஞ்சாச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். வெந்ததை திருப்பி போட்டுக்கலாம். அருமையாட்டு மினி ஜாங்கிரி ரெடிங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிக் இருந்ததுன்னா ஸ்டிக் வச்சு போடுங்கங்க, நல்லா ஈஸியாக இருக்கும். போடுறதுக்கும் நல்லாயிருக்கும், எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க, எண்ணெய் நல்லா அடங்கிருச்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். மினி ஜாங்கிரி ரெடிங்க. இப்போ அப்படியே எடுத்து சுகர் சிரப்பில் போட்டுடலாங்க. சுகர் சிரப்பு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி முக்கி விட்ருங்க. கொஞ்சம் கலர் அதிகமாயிட்டுங்க. இப்போ அடுத்த கடாய் போடுறதுக்குள்ளே இது ஊறிடும். இப்போ அடுத்த கடாய் பால் கவர் வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பால் கவரில் வந்து ஒரு சின்னதாக ஓல் போட்டு விடணுங்க. மினியில் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஜாங்கிரியாக வந்துடுங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ பிழிஞ்சு ஊற்றிக்கலாம்.
அரே வா, சூப்பராக கிடச்சிருக்குங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். வெந்த உடனே திருப்பி போடணுங்க. சுகர் சிரப்பில் கிடக்குதையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். ஜாங்கிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. ஜாங்கிரி பிடிக்காதவங்களே கிடையாது, எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். நான் டயபெட்டிஸ்காரங்களுக்கு தான் சாப்பிட முடிய மாட்டேங்குது எதுவுமே. திருப்பி போட்டாச்சு, கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் நமக்கு கொஞ்சம் கூட குறையில பாருங்கள், அப்படியே ஊற்றின எண்ணெய் இருக்குது. நம்ம அரிசி மாவு போட்டிருக்கனால எண்ணெய் வந்து உங்களுக்கு பிடிக்காதுங்க. வெறும் உளுந்த மாவில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக எடுக்கும். அதனால் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து போடுங்க, சூப்பராக கிடைக்கும். இப்போ எடுத்துக்கலாம், வெந்துருச்சு. கரண்டியே தேவையில்லைங்க, நம்ம ஸ்டிக்கை வச்சே எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு ஜாங்கிரி ரெடி. இப்போ சர்க்கரை பாகெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சுகர் சிரப்பில் எடுக்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நம்ம அடுத்து அடுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். லாஸ்ட்டு கடாயிங்க முடிஞ்சு. எண்ணெய் நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெயிலே பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப ஸ்லோவாக பண்ணியாச்சுங்க. ஒரு கப்பு உளுந்து இருந்தால் போதும், ஒரு கிலோ ஜாங்கிரி பண்ணலாங்க. இந்த வருஷம் கிறிஸ்துமஸுக்கு எல்லோரும் செஞ்சு அசத்துங்க.
அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் உள்ள சர்க்கரை பாகு தான் இருக்குது நமக்கு. இதில் மட்டும் போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கங்க. சூப்பராட்டு எளிமையான முறையில் ஜாங்கிரி பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு ஜூஸியாட்டு ஜாங்கிரி பண்ணியாச்சு. லாஸ்ட்டு கடாயி இப்போ தான் போட்டேன். கொஞ்சம் ஊறணும்னா நம்ம எடுத்துடணுங்க. எவ்வளோ எம்மியாக கிடச்சிருக்கு பாருங்கள். ஜாங்கிரி வந்து சூப்பராக கிடைக்குங்க. பால் கவரை வச்சு நீங்கள் எளிமையான முறையில் வீட்டிலே பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் கிடைக்குங்க. நம்ம எந்த டிசைன்லாம் ஊற்றலாங்க, கடையில் ஊற்றுற மாதிரியும் இல்லை. நம்ம சும்மா அப்படியே பிழிஞ்சாலே போதும். பணியார குழியில் ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஜூஸ் உள்ளே இறங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஜூஸ் இறங்கணுங்க. இறங்குனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு கிறிஸ்துமஸுக்கு சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சுங்க. ஜாங்கிரியில் வந்து ஜூஸ் எப்படி இறங்கியிருக்குன்னு பார்க்கலாங்க. ஜூஸ் எப்படி நிற்கி பாருங்க. உள்ள சர்க்கரை பாவு ஜூஸ் வந்து இப்படி புளிஞ்சாக்கில் வரணுங்க. அந்த அளவுக்கு ஜூஸ் உள்ளே இருக்குன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க நல்லா வந்துச்சுங்க அதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஜாங்கிரியை சாப்பிட்டு பார்க்கலாங்க டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. ஜூஸ் ரொம்ப இருக்கா, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜூஸ் நல்லா இறக்கிட்டு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. நான் ஸ்வீட்டு அதிகமாக எடுக்க மாட்டேன். வீடியோ எடுக்கும்போது ஒன்று எடுத்து சாப்பிட்டு விடுவேன். ஸ்வீட்லாம் ஜாஸ்தி எடுக்க மாட்டேன். சூப்பராக இருக்குங்க. இதே அளவுகளில் பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.